ஒரு போதனையோ உபதேசமோ ஊழியம் செய்கிற முறையோ இல்லைன்னா தேவனை குறித்து கொடுக்கின்ற விளக்கங்களோ வேதத்தினுடைய அடிப்படையை சாராமல் இருந்தால் அதை குறித்து சுட்டி காட்ட வேண்டும். அதை குறித்து சுட்டி காட்டவில்லை என்றால் ஜனங்கள் வேதம் எதை சொல்லவில்லையோ அதை உண்மை என்று நம்பி அவர்கள் வழி தவறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும், அவர்கள் இடறுவார்கள். எனவே ஒரு உபதேசம் தவறு, ஒரு போதனை தவறு, ஒரு ஊழியம் செய்கிற விதங்கள் தவறு, தேவனை குறித்து சொல்லுகின்ற காரியங்கள் தவறு என்று வருகிற பொழுது அதை சுட்டி காட்டுவது ஒரு உண்மையான ஊழியக்காரனுடைய இயல்பான கடமை. இந்த கடமை நிறைவேற செய்கிறதே இல்லை. ஏனென்றால் இந்த விதமான சில காரியங்களை செய்கிற பொழுது அதை குறை சொல்லுகிற ஒரு செயல்பாடு என்று அதற்கு ஒரு தோற்றத்தை உருவாக்கி விட்டபடியினாலே, ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டபடியினாலே, அவ்விதமாக அடையாளப்படுத்தி விட்டபடியினாலே இன்றைக்கு அநேகர் சொல்ல வேண்டிய தவறுகளையும் சொல்வதில்லை, சுட்டி காட்ட வேண்டிய தவறுகளை சுட்டி காட்டுவதில்லை. இதன் மத்தியில் இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பல போதகர்கள் தங்களுடைய ஊழியங்களுக்கு எதிராக எழுப்பப்படுகிற விமர்சனங்களை, அவர்களுடைய போதனைகளில் இருக்கின்ற தவறுகளை, உபதேசங்களில் இருக்கிற தவறுகளை, அவர்கள் ஊழியம் செய்கிற விதங்களில் இருக்கிற தவறுகளை, அவர்கள் ஜனங்களை வழிநடத்துவதில் இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டுகிற பொழுது இதுவை சுட்டி காட்டப்பட்ட இந்த தவறுகளை குறித்து அவர்கள் விளக்கங்கள் கொடுப்பதில்லை. அதாவது ஒரு உபதேசம் சரியில்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும்னா, அது ஒன்றும் தவறு கிடையாது, சரியாக தான் நாங்கள் உபதேசித்திருக்கிறோம் அப்படின்னு அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். ஒரு போதனை ஒருத்தர் வந்து இது கள்ள போதனைன்னு சொன்னால் அந்த கள்ள போதனை சொன்னதுக்காக கோபமடைவதற்கு பதிலாக அது கள்ள போதனை இல்லை, அது உண்மையான போதனை தான், நாங்கள் வேதத்தின் அடிப்படையில் தான் பிரசங்கம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அது தொடர்பாக அதற்குரிய விளக்கங்களை கொடுக்கணும். ஆனால் இன்றைக்கு பிரபலமாக இருக்கின்ற பல போதகர்கள், ஜனங்களிடத்தில் அதிகமாக அறிமுகமாக இருக்கிற பல போதகர்கள், அதிகமான எண்ணிக்கையில் உள்ள மக்களை சென்றடையும்படியான ஒரு நிலைமையில் இருக்கிற போதகர்கள் தங்களுக்கு எதிராக சில காரியங்கள் சொல்லப்படுகிற பொழுது, வேத அடிப்படை சார்ந்து சில காரியங்கள் தவறுன்னு சுட்டி காட்டப்படுகிற பொழுது அவற்றை குறித்த ஒரு விளக்கங்களையோ அதற்கு அதை குறித்த தங்களுடைய கருத்துக்களை சொல்லுவதில்லை. அதற்கு பதிலாக இதெல்லாம் பொறாமையினால் செய்கிறாங்க, எங்கள் மேலே ஒரு பொறாமை, எங்களுக்கு நிறைய ஜனங்கள் வர்றாங்க, நாங்கள் பெரிய கூட்டங்கள் நடத்துகிறோம், ஜனங்கள் எங்களை ஆதரிக்கிறாங்க, எங்களுக்கு நிறைய காணிக்கை கொடுக்குறாங்க, நாங்கள் பெரிய அளவில் ஊழியம் செய்கிறோம், இதையெல்லாம் பார்த்துட்டு இவங்க பொறாமையினால தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பொறாமை என்கிற ஒரு காரணத்தை மட்டும் சொல்லி என்ன செய்து விடுகிறார்கள், தாங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டிய அந்த கடமையை தவிர்த்து விடுகிறார்கள்.
பொறாமையினாலே சொல்லட்டுமே, பொறாமையினால சொன்னாலும் சொல்லப்பட்டது என்ன? ஒரு உபதேசம் சரியில்லை, ஒரு போதனை சரியில்லை, இல்லைன்றா இந்த ஒரு ஊழியம் செய்கிற விதம் சரியில்லை சொல்லுகிற பொழுது அதை குறித்து நீங்கள் பதில் கொடுக்கணும். இல்லை நாங்கள் எல்லாம் பண்ண சரியாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நாங்கள் வேதத்தின் அடிப்படையில் தான் பண்ணி, அந்த மாதிரி விளக்கத்தை தான் கொடுக்கணும். சொல்லுகிறோம் பொறாமையினாலே சொல்லட்டும். ஆனால் நாம் செய்ய வேண்டியது, ஆனால் இதை செய்வதில்லை. அவங்க ஒரே ஒரு வார்த்தையில் என்ன பண்ணிடணும், நமக்கு எதிராக சொல்லப்படுகிற எல்லா காரியங்களையும் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அதற்கு ஒரு பதில் கொடுக்காமலே அதுக்கு மூடி விடுகிறோம். பொறாமையினால் இவங்க சொல்கிறாங்க. அப்போ ஜனங்களிடத்துல போய் சொல்லுகிற பொழுது பொறாமையினால் சொல்கிறாங்க. அப்போது சில தவறுகளை வேதத்திற்கு அடிப்படை இல்லாதகளை சுட்டி காட்டுகிற பொழுது அப்படி சுட்டி காட்டுவதெல்லாம் பொறாமையினால் தான் செய்கிறார்கள் என்ற ஒரு சிந்தையை மக்களிடத்தில் விதைக்கிறார்கள். சில காரியங்கள் பொறாமையினால் அல்ல. அதாவது இங்கே பாண்டிச்சேரியில் பொட்டிக்கடை வச்சிருக்கிற ஒருத்தர் அதானியை பார்த்துக்கிட்டு பொறாமப்பட முடியுமா? அதானி அளவுக்கு இவர் ஒன்றும் செய்யலை. இவருடைய நிலைமைக்கு ஒரு சின்ன ஒரு கடையை திறந்து வைத்தார். இவர் அதானியை பார்த்து பொறாமப்படுறதுக்கு என்ன இருக்குது? அது மட்டுமல்ல, ஒருத்தர் வந்து ஒரு பெரிய பார் வச்சுருக்கிறாரு. அவர் நிறைய பேருக்கு மதுபானம் சப்ளை பண்ணுறாரு. அப்போ அவருக்கு நிறைய வருமானம் வரும். அவர் பல பிரான்ச்சஸ் வச்சுருப்பார். ஆனால் இந்த மாதிரிப்பட்ட ஒரு தொழிலே விரும்பாத ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பழரச கடை வச்சுருக்கிறார். ஒரு சிறிய அளவில் தான் வச்சுருக்கார். கொஞ்சம் பேர் தான் வருவாங்க, அந்த ஜூஸை குடிப்பாங்க. அவருக்கு கொஞ்சம் தான் அவருக்கு வருமானமே வரும். இவர் போய்கிட்டு ஒரு பார் வைத்திருக்கிறவரை பார்த்து பொறாமப்பட முடியுமா? பொறாமப்பட முடியும். ஏன்னா இவர் அந்த ப்ரொஃபஷனுக்கே போகலையே. அவர் செய்கிறது மாதிரி இவர் செஞ்சு அவருக்கு கிடைத்த அளவுக்கு வருமானம் கிடைக்கலன்னா தான் இவர் பொறாமப்படணுமே அன்றி இவருடைய தொழிலே வேற. ஆக இன்றைக்கு நிறைய தவறான உபதேச போதகர்கள், தவறான போதனைகளை செய்கிறவங்க, மக்களிடத்தில் தவறான காரியங்களை சொல்கிறவங்க இன்னைக்கு டாப்பில் இருக்கிறாங்கன்னா இதை பார்த்து ஒரு குறை சொல்லுகிற பொழுது இவர்களை போன்ற ஊழியங்களை எல்லாரும் செய்ய விரும்பலை. அப்படி செய்தும் அவர்களுக்கு அவர்களை போன்ற அளவுக்கு பெரிய வருமானம் இல்லை என்றால் தான் பொறாமைப்படணும். இல்லை, சில நேரங்களிலே சில காரியங்களை எதற்கு சொல்லுகிறோம்னா வேதத்தை அறிந்ததுனால, கர்த்தர் வேதத்தை அறிந்து கொள்கிற வாய்ப்பை கொடுத்ததுனால, வேதத்தினுடைய உண்மைகளுக்கு சில காலம் எதிராக இருக்கிறனால அதை சொல்ல வேண்டி வருகிறது. அப்போ அதை சொல்லுகிற பொழுது அதற்கு விளக்கங்கள் தான் கொடுக்கணும். இன்னும் இந்த விளக்கம் கொடுக்கறதில்ல. இப்போ பாருங்கள், மாதந்தோறும் வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க. கொடுக்குற வேளை வந்து இது கர்த்தர் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு என்று கொடுத்த வாக்குத்தத்தம்னு சொல்கிறாங்க. இதை வந்து நிறைய பேர் எதிர்க்கிறதே இல்லை. ஆனால் இது வேத அடிப்படையற்ற ஒரு காரியமாக இருக்கிற அப்படின்னால ஒரு சிலர் இதை வந்து தவறுன்னு சொல்கிறாங்க. இதற்கு எந்த போதகரால் விளக்கம் கொடுக்குறாரா? விளக்கம் கொடுக்கறதில்ல. அவங்க உடனடியே சொல்லுவது என்ன சொன்னால், இவங்க இதுக்கு குறை கூறுகிற ஆவி இருக்குது, குற்றஞ்சாட்டுகிற ஆவி இருக்குது, அதனால தான் இதை பண்ணுறாங்க. சரி இருக்கட்டுமே, அவங்களுக்கு குறை கூறுகிற ஆவி இருக்கட்டும் வச்சுக்கோ. அந்த சொல்லப்பட்ட குறை குறையா இல்லையா அதை கவனிக்கணும். அப்போ ஏன் வந்து நீங்கள் மாதம் மாதம் கர்த்தர் சொல்லுது மாதிரி வாக்குத்தத்தம் கொடுக்குறீங்களே, இது சரியா தவறாக நீங்கள் சொல்லணும்ல. இல்லை ஆண்டவர் என்கிட்ட வந்து சொன்னாருங்க இந்த வாக்குத்தத்தம் கொடுக்க சொன்னால் அப்படி ஒரு விளக்கம் கொடு விளக்கம் கொடுக்கறதில்ல. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த பிரச்சனையை எளிதாக மூடிடுறாங்க.
இதை வாய் திறந்து மறுபடியும் பேச விடாதபடி செஞ்சிடறாங்க. இது பொறாமையினால செஞ்சிடறாங்க. இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசுநாதரையே அவர்கள் குற்றம் சாட்டலையா, இயேசுநாதரையே குறை சொல்லலையா, எங்களை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இயேசுநாதரை குறை சொன்னாங்க, குற்றம் சொன்னாங்க. ஒரு நாள் இயேசுநாதர் கேட்டார், என்னிலே பாவம் உண்டு உங்களில் எவனாகிலும் ஒரு குறை சொல்ல முடியுமான்னு கேட்டார். இன்றைக்கு இந்த விதமாக இயேசுநாதரை குறை சொல்கிறாங்க, எங்களை குறை சொல்கிறது சாதாரண விஷயந்தான் அப்படி சொல்கிறவங்க எத்தனை பேர் இந்த மாதிரி சொல்ல முடியும்? எங்கள்கிட்ட ஒரு குற்றம் இருந்தால் சொல்லுன்னு, எங்கள்கிட்ட ஒரு தவறு இருந்தால் சொல்லு, நாங்கள் எந்த இடத்துல தவறு இருக்கணும்னு சொல்லு, நீ சொல்ல முடியுமா? இல்லை. எவ்வளவோ தவறுகள் மறைக்கப்படுகிறது, எவ்வளோ குற்றங்கள் மறைக்கப்படுகிறது, எவ்வளோ காரியங்கள் வேதத்துக்கு புறம்பாக செய்யப்படுகிறது, அதெல்லாம் மறைக்கிறது. ஆனால் எதை சொன்னாலும் குறை கூறுகிற ஆவி, இது பொறாமையின் ஆவி, இவ்விதமாக சொல்லி தாங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமையை என்ன செய்யணும், ஞானமாக தவிர்த்து விடுகிறார்கள். இப்போ இப்போ தீர்க்க தரிசனம் நிறைய சொல்கிறீங்க, அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறலை, இதை யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு. நீங்கள் இந்த மாதிரி கர்த்தர் சொன்னான்னு தானே தீர்க்க தரிசனம் சொன்னீங்க, நீங்கள் சொன்னபடி நடக்கலையே, அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டால், ஐயோ நாங்கள் ரொம்ப பிரபலமானவர்களாக இருக்கிறோம், எங்களை ரொம்ப ஜனங்களை ஆதரிக்கிறாங்க, எங்களுக்கு நிறைய காணிக்கை கொடுக்குறாங்க, அதை பார்த்து இவங்க பொறாமப்பட்டு. இதில் என்ன பொறாமை இருக்கிறது? நீங்கள் கர்த்தருடைய பேரில் கர்த்தர் சொன்னார்னு சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறல, அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? அதனுடைய விளக்குகளை கொடுக்கணும். ஏன் நிறைவேறல, ஏன் ஏன் அது நீங்கள் சொன்னபடி நடக்கலை, அதுக்கு விளக்கு கொடுக்கணும். ஆனால் இதற்கெல்லாம் பதிலே சொல்லுகிறதில்ல. இன்னும் எத்தனையோ காரியங்கள் அவ்விதமாக நடைபெறுகிறது. ஜனங்கள் தேவனை நோக்கி செல்வதற்கு பதிலாக ஜெபக்கூட்டங்களை நோக்கி வரவழைக்கப்படுகிறார்கள். ஜனங்கள் தேவனை நோக்கி செல்வதற்கு பதிலாக ஊழியர்களை நோக்கி வரவழைக்கப்படுகிறார்கள். வல்லமையுள்ள தேவனை ஜனங்கள் நம்புவதற்கு பதிலாக வல்லமையுள்ள ஊழியக்காரர்கள் என்று நம்பி இவர்களிடத்தில் வரவழைக்கப்படுகிறார்கள். இது போன்ற காரியங்களை சொல்லுகிற பொழுது இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும், இதற்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு பொறாமையினால் பேசுகிறார்கள், இயேசுவே குறை சொன்னவர்கள் தானே என்றெல்லாம் சொல்லுகிற பொழுது அதில் ஒரு நியாயமான நேர்மையான லாஜிக் இல்லவே இல்லை. ஆக எந்த ஒரு ஊழியக்காரனும் தனக்கு எதிராக சொல்லப்படுகிற காரியங்கள் உண்மையா பொய்யா என்பதை ஒரு விளக்கம் கொடுக்கணும். விளக்கம் கொடுப்பதற்கு பதிலாக இது பொறாமை, இது குறை கூறுகிற ஆவி. அப்போது குறை கூறுகிற ஆவி என்று சொன்னால் எந்த ஒரு குறைன்னு சொல்ல முடியும், இது குறை கிடையாது, இவர் குறை அல்லாத ஒன்றை குறைன்னு சொல்கிறாரு, தவறு அல்லாத ஒன்றை தவறுன்னு சொல்கிறாரு, குற்றம் அல்லாத ஒன்றை குற்றம் சொல்கிறாரு, அந்த விதமாக சொல்ல வேண்டும் தானே. பல நேரங்களில் எத்தனையோ அதான் இதே ஒரு விதமான ஒரு மனநிலை தான் ஏராளமான விசுவாசிகளுக்கும் இருக்கிறது. அவர்களும் ஒரு செய்தியை கேட்பாங்க, கேட்டுக்கிட்டு இறுதியில் ஒரே ஒரு கமெண்ட் போடுவாங்க, அதாவது குறை சொல்லுகிற ஆவி இது, இப்படியே எல்லாரையும் குறை சொல்கிறீங்க. சரி, சொல்லப்பட்ட எந்த குறை உண்மையில குறை இல்லை, சொல்லப்பட்ட தவறு எது தவறு இல்லை, நீங்கள் தவறற்ற ஒன்றை தவறுன்னு சொல்லிட்டீங்க, குறையற்ற ஒன்றை குறைன்னு சொல்லி அந்த மாதிரி விளக்கம் சொல்ல வேண்டும் தானே. அப்படி இல்லை. எனவே தேவ ஊழியக்காரர்கள் யாராக இருந்தாலும் வேதத்துக்கு புறம்பான காரியங்கள் எவரிடத்தில் இருந்தாலும் அதை சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு உண்டு. அதுபோல் ஒரு தேவ ஊழியக்காரன் உண்மையான தேவ ஊழியக்காரனாக இருந்தால் தனக்கு எதிராக சொல்லப்படுகிறவர்களை குறித்த காரியங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை உண்டு. இல்லை நான் மௌனமாக இருக்கிறேன், இது கர்த்தரை பார்த்துக்கணும் விடுறேன் அப்படின்னு இருந்தால் கூட அப்பொழுது நம்ம பொறாமையினால தான் இதை சொல்கிறாங்க, குறை சொல்கிற ஆவிதான் சொல்கிறாங்கன்னு சொல்லுகிற பொழுது நீங்கள் தப்பிக்க தானே பார்க்கிறீர்கள்.
பொறாமையினால் சொல்லுகிறான்னு நீங்கள் சொல்லுகிற பொழுது அந்த பொறாமையினால் சொல்லுகிறது எவ்வளோ பொய்யா இருக்குன்னு நீங்கள் காண்பிக்கணும். இவர் பொறாமையினால் இதை சொன்னார் பாருங்க, தவறற்ற ஒன்றை இவர் தவறுன்னு சொல்கிறார், குற்றமற்ற ஒன்றை குற்றம்னு சொல்கிறார், நாங்கள் எவ்வளோ நல்ல காரியம் செய்கிறோம், இவர் கெட்ட காரியம்னு சொல்கிறார். அப்போ அந்த விளக்கத்தை கொடுக்கணும். எனவே தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக பொறாமையினாலே பேசுகிறார் பொறாமையினாலே பேசுகிறார் என்பது ஒருபோது ஒரு உண்மையான ஒரு விளக்கமே அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது ஒரு நல்ல மனநிலையும் அல்ல.